என்ன பார்க்குறேன், மயான பூமியே தான். ருத்ராதி பூமியாம் ஸ்ரீருத்ரத்தில் வருது இல்லையா? தேஷாகும் சகசிரயோஜ தேவ தன்வா நிதன்வசி ஏ ருத்ராதி பூமியாம். அங்கே சிவன் வந்து கூற்றுவனாம் யமன் போற்றிய லிங்கமும் அண்ணாமலை. இங்கே ஒடுங்கினா இங்கே அப்பா இழுத்து போட்டுருவார். அதுக்கப்புறம் பிறவிலாம் கிடையாது, அப்சார்ப்ஷன் தான். நேராக எழுத்தாப்புல யமலிங்கம் தெரியறது பாருங்க. அப்பாவோட ஆளுமையில் நான் ஜென்ரலாக மயான பூமியெல்லாம் பார்த்தாலாம் பயப்படுவேன். திருவண்ணாமலை மாத்திரம் எனக்கு எக்ஸெப்ஷன், ஏன்னா இங்கே அப்பா இருக்கார். தேசாகும் சகசிர யோஜனை தன்வானி தன்மசி கூற்றுவனாம் யமன் போற்றிய லிங்கமும் அண்ணாமலை.
ரெண்டு போத வந்துருங்க.
உண்ணாமுலைத்தாய் உடனாய் உருப்பதும் அண்ணாமலை. ஈருரு ஓருருவாக விளங்குவதும் அண்ணாமலை. கூற்றுவனாம் யமன் போற்றிய லிங்கமும் அண்ணாமலை. ஆக்சுவலாக அண்ணாமலை வந்து காலசம்ஹார மூர்த்தி தான் பரமேஸ்வரனே. உள்ளே வந்து கேமராலாம் அலோடு இல்லை, அதனால் நான் தரிசனம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் I will continue my கிரிவலம். நமசிவாய. வேறு இடத்துல பார்க்கலாம்.